Turkey எங்கப்பா இருக்கு? யூரோப்பா இல்லை ஏசியாவா? யூரோப்பா இல்லை ஏசியாவா அப்படின்னு நமக்கு நல்ல பேர், நம்ம பல பேருக்கு கேள்வி வரும். ஆக்சுவலாக டர்க்கி எங்கே இருக்குன்னா யூரோப்லேயும் இருக்குது, ஏசியாலையும் இருக்குது. அதே டர்க்கியில் நம்ம எங்கே தெரியுமா இருக்கோம்? இங்கே பாருங்க, நம்ம யூரோப்லேயும் இல்லை, நம்ம வந்து ஏசியாலையும் இல்லை, யூரோப்புக்கும் ஏசியாவுக்கும் நடுவில் நின்றுட்டு இருக்கோங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நோமேன்ஸ் லேண்ட் மாதிரி. Welcome to Turkey. இதுதான் நம்மளோட டர்க்கியோட பார்ட் ஒன். நம்ம இஸ்தான்புல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போது மணி இங்கே என்னென்னா காலையில் லெவன் தேர்ட்டி ஆகுதுங்க. இதுக்கப்புறம் தான் போயிட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். பிரேக்ஃபாஸ்ட்டாக லஞ்சாக தெரியல, ஏதோ ஒன்று இதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடணும். சாப்பிட்டு டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ட்ரிப்புக்குள்ளே குதிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க, அப்படியே நம்ம கிளம்பலாமா? என்னங்க இஸ்தான்புல் பியூட்டியில் மூழ்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? வாங்க நம்ம போகலாம். ஆக்சுவலாக ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே சிம் கார்டு வாங்க வேண்டாம் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா நான் மேனேஜ் பண்ணிடுவேங்க, எப்படினாலும் நான் மேனேஜ் பண்ணிடுவேன். ஏன்னா நம்மளோட வந்து ஹோம்ஒர்க் இருக்குது, அதோட ஒரு பேக்கப் இருக்கிறதுனால நான் மேனேஜ் பண்ணிடுவேன். பட் என்னோட ஒரு சின்ன ஒரு டவுட்டு கூட எங்கே இருக்குன்னா, ஏன்னா நம்ம நிறைய இடத்துக்கு போகிறோம், அதோட ஓப்பனிங் ஹவர்ஸு, க்ளோசிங் ஹவர்ஸு, அதுக்கப்புறமா டக்குன்னு பக்கத்தில் ஏதாவது அட்ராக்ஷன் இருக்குது, நம்ம போய் பார்க்கணும், ஏதாவது ஒரு கடைக்கு போகணும் அப்படிலாம் இருக்கும்போது அந்த இடத்துல நான் கொஞ்சம் தடுமாறுவேன். இங்கே இஸ்தான்புலை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்மளாவே தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு பேக்கப் வேணும். இதே இது நம்ம இங்கே கோரமையிலலாம் இருக்கும்போது நமக்கு ஒரு அவசியமே இல்லை. Why? Because நம்ம வந்து லைக் ஒரு travel ஏஜென்ட் வருவாங்க, நம்மளை பிக் பண்ணிட்டு போவாங்க, திருப்பி வருவாங்க, அதே ஹோட்டலில் விடுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்க இடத்துல நடப்போம், திருப்பி நம்மளே வீட்டுக்கு வந்துடுவோம். ஸோ அங்கே நமக்கு தேவைப்படாது. பட் அதே இது இங்கேன்னு சொல்லி வரும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இது நமக்கு வேணுங்க. ஏன்னா we are on our own. பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னா நம்ம செஸ்னட் சாப்பிட்லாம், இல்லைனா கார்ன் சாப்பிட்லாம். Hello,
Hello.
how much is chestnut and corn price?
Okay. This one.
This one
And select packet. Small, medium, big. two hundred, three hundred, seven hundred.
okay, give two hundred.
Okay.
ட்ராமுன்றதில் ஒரு நம்பிக்கை என்னென்னா அது ஸ்லோவாக தான் வரும். இந்த பின்னாடி வந்துட்டு இருக்கு பாருங்க, அது ஸ்லோவாக தான் வரும். அதுக்குள்ளே இங்கே ஃபிஃப்டி மீட்டர்ஸில் தான் முன்னாடி ஒரு ஸ்டாப் இருக்குது. நம்ம நம்ம ஹோட்டலுக்கு ரைட்டு போவோம். இது என்னென்னா நம்மளோட லெஃப்ட் சைடில், அதாவது இந்த மெயின் ஸ்ட்ரீட்டில் இங்கே லெஃப்ட்டில் நிற்கிதாமா ட்ராமு. ஓ அங்கே அங்கே ஒரு நீல கலரில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு சிம்பிள் மாதிரி. அதான் வந்து ட்ராமோட ஸ்டாப்பு. கரெக்டாக இங்கே நிற்போம். இங்கேருந்து அந்த ட்ராம் வரும்போது ஏறி நமக்கு அதோட லாஸ்ட் ஸ்டாப்பில் போய் இறங்கணுங்க. முதல் தடவைன்றதுனால எந்த சைடில் போய் ஏறணும்னு தெரில. பட் ஸ்டில் உள்ளே ஏறுவோம். ட்ராமில் இறங்கவும் செய்கிறாங்க, ஏறவும் செய்கிறாங்க.
Devre benim burada. Değil mi abi?
Evet, Melek abla en şeyiniz o, kıdemliniz o.
First time tram experience பண்ணியாச்சு இஸ்தான்புல்லில். இப்போ என்னன்னா கையில் வேறு இது வாங்கியாச்சு, சாப்பிட்டு வேறு ஆகணும். செஸ்னட்டுங்க, நம்ம லாஸ்ட் டைம் ஜப்பானில் சாப்பிட்டோம். அது வந்து நல்லா ரோஸ்டடாக இருந்துச்சு. இந்த செஸ்னட் எப்படி இருக்குன்னா அவிச்சிருக்காங்க, பெருசாக டேஸ்ட் ஒன்றும் இல்லைங்க. லாஸ்ட் டைம் நம்ம சாப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட அந்த பலாப்பழத்தோட ஒரு ஃப்ளேவர் இருந்துச்சு. இது அந்த மாதிரி இல்லை. நம்ம அந்த ட்ரெயின் ட்ராம் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வரும்போது இங்கே ஒரு ஜூஸ் கடையை பார்த்தாங்க. இங்கே ஜூஸ் கடையில் இவங்க என்னென்னா அந்த மாதுளம்பழம் இருக்குல்ல, அந்த ஃப்ரெஷ்ஷு மாதுளை அப்படியே அவங்க ஸ்குவீஸ் பண்ணி அவங்க ஜூஸ் போட்டு தராங்க. Hi bro, can I get one pomegranate large and also? And also nothing, only large pomegranate, no ice. Fresh fresh pomegranate juice. கொஞ்சம் தோப்பாக இருக்குது, அதே டைமில் கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் is ரொம்ப சிம்பிளுங்க. பார்த்தீங்களா, ஆன் the கோல கிடைக்கிறத அப்படியே சாப்பிட்டு போக வேண்டியதான். பேக் பேக்கர் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே இதே மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க. பேக் பேக்கர் ட்ரிப்புனா ஒன்றும் சாதாரணம் இல்லைங்க. ரொம்ப விஷயம் பார்த்து பார்த்து நம்ம போகிற மாதிரி தான் வரும். லைக் எப்படி நமக்கு இங்கே என்ன நடந்தாலும் நம்ம மட்டும் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம பிஸி ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே போகும்போது என்ன வேணால் நடக்கலாம். பட் ஸ்டில் நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு நல்ல ரிசர்ச் வேணுங்க. இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறது போகும்போது இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த இடத்துல என்ன மாதிரிலாம் ஸ்கேம் நடக்குது, எப்படி எப்படிலாம் அதை அவாய்ட் பண்ணலாம், போயிட்டு வந்தவங்களோட ரிவ்யூஸு, நிறைய விஷயத்த நம்ம பார்த்து போகிற மாதிரி இருக்குங்க. அதாவதுங்க இந்த கலாட்டா டவருக்கு மேலே ஏறி நம்ம பார்க்கணுன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டோட ரேட் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க, முப்பது யூரோ போட்டிருக்காங்க. முப்பது யூரோனா கிட்டத்தட்ட அரௌண்டு அரௌண்ட் ஒரு ஒன் தௌசண்ட் இந்த ஊர் காசுக்கு. அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு மூவாயிரம் ரூபாய் அந்த மேலே ஏறி பார்க்குறதுக்கு. அவ்வளோதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எனிவே நம்ம கீழே இருந்தே நம்ம அந்த கலாட்டா டவரை பார்த்துக்கலாம். மியூசியம் பாஸ் நீங்கள் ஒன்று இருக்குது, அதை நம்ம வாங்கினோன்னா மேபி இதெல்லாம் ஃப்ரீயாக போகலாம். இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் நிறைய அட்ராக்ஷன்ஸ் வந்து அந்த மியூசியம் பாஸில் கவர் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் யாராவது வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மியூசியம் பாஸ்னால் இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது, அதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. தேர்ட்டி ஃபைவ் யூரோ கொடுத்து போகிறது எனக்கு அவ்வளோத்துக்கு ஒர்த்தாக தெரியல. இந்த கலாட்டா டவருக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கணும்னா அங்கே போகிறதுங்க இந்த லைன் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது. இங்கே இருக்க இந்த லைனு அப்படியே சுற்றி போய் அங்கே டிக்கெட் வாங்குறதுக்கு எப்படியா இருந்தாலும் சொல்லுங்க ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகாதா கூட தான் ஆகும், நான் கம்மியாக சொல்கிறேன்.
இங்கே உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு மூணு மணி நேரமாவது போயிடும். ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் போயிடும். நம்ம இங்கே சிம் கார்டு வெற்றிகரமாக வாங்கியாச்சுங்க, வேறு வாய்ப்பே இல்லை. இங்கே வந்து இந்த ஊர் காசு தௌசண்ட் லீரா கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. இது எப்படின்னா ஒன் வீக்லாம் பேக்கேஜ் கிடையாது, இது எடுத்தால் ஒரு மாதம் பேக்கேஜ் நீ எடுத்து தான் ஆகணுன்ட்டாங்க. பட் நமக்கு வந்து இந்த சிம் கார்டோடது ரொம்ப அத்தியாவசியன்றதுனால நான் வாங்கிட்டேன். இந்த கரக்கோய் அந்த போட் ஸ்டேஷனுக்கு போகிற இந்த வழியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டவுன் ஹில் தான். ஸோ ப்ராப்ளம் இல்லை, அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். முன்னாடி விறு விறுன்னு போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்டெப் இங்கே வைக்கிறது, ரெண்டாவது ஸ்டெப் அங்கே தான் போய் நிற்கிது. அண்ட் போகிற வழியில் இருக்க கடைகள்லாம் பார்த்தா கூட செமையாக இருக்குங்க. எல்லாம் பார்த்தா சின்ன சின்ன கடை. அண்டு மெக்கவார் இங்கே இருந்தோ லோக்கல்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து அவங்களோட ஃபுட்டு சாப்பிட்றது வைக்கிறது அதெல்லாம் பண்ணிருக்காங்க.
அப்படியே ஃபர்தராக நம்ம முன்னாடி போகும்போது அந்த தெருவோரத்தில் ஃபுல்லாக அவங்க கைப்பட பண்ண அந்த ஆர்ட் ஒர்க்கு மேக்ஸிமம்ங்க. இதெல்லாம் அந்த இஸ்தான்புல்லோட அந்த ஐகானிக் பில்டிங்ஸு அதெல்லாம் வந்து டிஸ்பிளேல இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இங்கே இருந்துங்க நமக்கு அந்த இஸ்தான்புல்லோட அந்த ஃபேமஸான மாஸ்க்கு, ப்ளூ மாஸ்க்கு, அப்புறம் அந்த சுல்தான் அஹ்மத் மாஸ்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாஸ்கோட ஒரு வியூ தாங்க அது. இஸ்தான்புல்லை பொறுத்த வரைக்குங்க டிராஃபிக்குன்றது, ரோட் டிராஃபிக்குன்றது ரொம்ப ஜாஸ்தியாமா. நம்ம நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டூரிஸ்ட்டாக இருக்கும்போது தயவு செய்து இந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் எடுத்துடாதீங்க. இந்த பஸ்ஸஸ்க்கு வந்து என்னதான் டைமிங் இருந்தாலும் அது ப்ராப்பரான டைமுக்கு வராது. பஸ்ஸஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டன்ட் நீங்கள் மெட்ரோ இல்லாட்டினா வந்து மெட்ரோ பஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒன்று தனியாக இருக்காமாங்க. மெட்ரோ பஸ் எப்படின்னா அதோட லைனே தனி லைனாமா. என்ன தான் இவ்வளோ பெரிய ரோடு இருந்தாலுமே அந்த மெட்ரோ பஸ் போகிறதுக்குன்ட்டே தனியாக ஒரு லேன் கொடுத்துருக்காங்க, இதில் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஊரில் கொஞ்சம் ஒரு ஹைலைட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மேக்ஸிமம் இந்த ஊரில் நம்ம பஸ் எடுக்காமல் போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். நம்ம ட்ரெயின் ரோடெல்லாம் அடிக்கடி நம்ம போயிட்டு இருக்கிறதுனால இந்த வித்தியாசமாக ஃபெரியில் போய் பார்க்கலாம். ஃபெரிக்கும் வந்து நம்ம இன்னைக்கு காலைல எடுத்த அந்த இஸ்தான்புல் கார்டு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி போயிடலாங்க. அதான் ferry.
If you want to see islands of Istanbul, there is scheduled expeditions to the Prince Islands from our pier.
so அப்படியே அந்த சீகளோட சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? நம்ம இப்போங்க இந்த கடிகோய் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபெரி ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். இது எங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து யூரோப்பியன் சைட் ஆஃப் இஸ்தான்புல்ல நின்றுட்டுருக்கோம். இது வந்து நம்மளை வந்து ஏஷியன் சைட் ஆஃப் இஸ்தான்புலுக்கு எடுத்துகிட்டு போக போகுது. இஸ்தான்புல்லோட நிலப்பரப்பு வந்து ரெண்டு சைட்லையும் இருக்குது. யூரோப்பியன் சைடில் பாதி இருக்குது, அண்ட் ஏஷியன் சைடில் majority of the land land of land borders எல்லாமே வந்து அந்த சைடு தான் இருக்குங்க. இதாங்க நம்மளோட நம்ம போக போகிற கப்பல். ஸோ என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு இன்கேஸ் லக் இருந்துச்சுன்னா நம்ம போகும்போது நம்ம டால்ஃபின்ஸ் முதல் கொண்டு பார்க்கலாமாங்க. நம்ம நின்றுட்டு இருக்க அந்த ஃபெரி ஸ்டேஷன் பேர் கரக்கோய், கேஏஆர்ஏ. நம்ம போகிற அந்த ஃபெரி ஸ்டேஷன் பேர் கடிக்கோய், கேஏடிஐ. நம்ம வந்து யூரோப்பியன் சைட்லேருந்து இப்போ ஏஷியன் சைடுக்கு தான் போக போகிறோங்க.
நம்மளோட ஷிப்பை அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணுறாங்க. இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குது, சான்ஸே இல்லை. எவ்வளோ கப்பல், எவ்வளோ போட்டு. நடுவே சொன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்மலாம் இப்போ கன்னியாகுமரியில் போனது போட்டில் சின்ன வயசில் இருக்கும்போது விவேகானந்தர் பாறைக்கு. அதுக்கப்புறமா எங்கே நம்ம போட்லலாம் போகிறது ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான். இந்த பிரிட்ஜுக்குள்ளே ஷிப் என்ட்ராகி எக்ஸிட் ஆகிறதுக்கும் கூட அவங்க சிக்னலிங் சிஸ்டம் தான். ஸோ சேமு நம்ம ரோட்டில் என்ன follow பண்ணுறோமோ அதே தான் அந்த பிரிட்ஜ்லையும் follow பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்கே வந்து இந்த பிரிட்ஜில் வந்து லெஃப்ட் வே டிராஃபிக் கிடையாது, வெறும் ரைட்டில் தான் வந்து க்ரீன் சிக்னல் போட்டுறாங்க. ஈவன் நம்ம போகிற மாதிரி இருந்தால் கூட அந்த ரைட்டில் உள்ளே ஏறி தான் லெஃப்ட் உடிச்சு போகிற மாதிரி வருது. இது இல்லாமல் இங்கே வந்து நிறைய ப்ரைவேட் ப்ரைவேட் டூர்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்களாமா. இது பிரின்சஸ் ஐலாண்ட் டூர்னு ஒரு டூர் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆவாங்க இங்கேருந்து. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில் இருந்துலாம் கார் கொண்டு வராங்கல்ல, அதை இறக்கி வைக்கிற போர்ட்டுங்க அது. எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய க்ரேனு. ஸோ இந்த மாதிரி வெசலில் வந்து பெரிய பெரிய கப்பலில் வந்து கார்கள்லாம் வருது. வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே இறக்கி இந்த சைடில் வச்சிட்றாங்க. இங்கே இருந்தால் அவங்களுக்கு லோக்கலாக இருக்க மார்க்கெட்டுக்கு கார்கள்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ இந்த ஷிப்போட அப்பர் டெக்கில் இருக்கோம்ல, அப்படியே லோவர் டெக் போவோம். லோவர் டெக்கில் நல்லா இருக்கு இந்த ஷிப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்குள்ளே மேபி ஷிப்போட இன்ஜின் இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப நாய்ஸியாக இருக்குது. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே பார்த்தா இங்கே seating arrangement maybe more than ஒரு இரநூறு பேர் பக்கம் உட்காரலாம். அந்த கஃபேட்டேரியாவில் என்ன மேபி டர்க்கிஷ் காஃபி, அப்புறமா ஜூஸஸ்ஸு, அப்புறமா பபுள் கம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கூட இங்கே சர்வ் பண்ணுறாங்க. இந்த கடலுக்குள்ளே நிறைய ஜெல்லி ஃபிஷ் இருக்குங்க. மேபி அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் ஆனால் எனக்கு இங்கே பார்க்கும்போது நிறைய தெரியுது ஜெல்லி ஃபிஷ். இதோ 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 இங்கே மேலே இது எல்லாமே பார்த்தா ஜெல்லி ஃபிஷ் தாங்க. ஸோ இந்த கடல்லலாம் அப்படியே இறங்கி நமக்கு குளிச்சிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஜெல்லி ஃபிஷ் அட்டாக்னா அது வந்து ஒரு ஆக்சுவலாக யாருக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு அட்டாக். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் அது ஃபுல்லாக விஷங்க. காலெல்லாம் அவ்வளோ வீங்கிருமாமா. நம்ம வந்துங்க இப்போ கரெக்டாக சொல்லணும்னா இந்த க கடிகோய் கேஏடிஐ கேஓஐ அந் அந்த ஸ்டேஷனில் நின்றுருக்கோம், போ ஃபெரி ஸ்டேஷனில் நின்றுருக்கோம். ஸோ இங்கேருந்து என்ன பண்ணணும்னா இந்த ஏரியாவுக்கு போகணுங்க. ஸோ அர்லிங்க் அந்த மாதிரி இருக்குல்ல, அங்கே போகணும். பை வாக் தான் போக போகிறோம். போகிற வழியிலேயே நம்ம ஏதாவது சின்ன கடையில் போயிட்டு நம்ம லஞ்சு சாப்பிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இந்த ஃபெரி ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஒரு கடை இருக்குங்க. இங்கே போய் பார்க்கலாம் நல்லா இருக்குன்ட்டு. You have a menu card?
Menu.
Yeah. Yeah, okay. Order எடுக்க வருவாங்களாமா, போய் உட்காரலாங்க. மேக்ஸிமம் இங்கே எல்லாமே வந்து ஒரு நான்வெஜ் மாதிரி தான் இருக்குங்க. ஸோ வெஜ்ஜோட ஆப்ஷன் ரொம்ப கம்மி தான். வெறும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் தான் பார்த்தேன் சாஸ் வச்சு. அதை விட்டு வேறு நான்வெஜ் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. நம்ம ஊர்லலாம் நம்ம உட்காந்ததுக்கப்புறமா வந்து டக்குன்னு நமக்கு சூப் ஆர்டர் கேட்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா வரும்போதே என்ன நான் கூட காம்ப்ளிமெண்ட்ரி தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். வந்த உடனே என்ன பண்ணாங்க, டீ வச்சுட்டு போயிட்டாங்க. டீ வச்சுட்டு இது பிளாக் டீ. இந்த டீக்கு வந்து முப்பது லீராவாமா. ஸோ நமக்கு என்னெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ அதில் வந்து இந்த பில் ஆட் ஆகிட்டே போகும். மெனு கார்டும் கையில் வந்துருச்சு. டோஸ்ட்டு, ஹாம்பர்கர், இது இது இந்த ரெண்டு தான் ரைஸ் ஐட்டம் மாதிரி வருது. கொஞ்சம் அது மீட் பால்ஸ் வித் ரைஸ் மாதிரி வருது. கோஃப்தா சொல்லுவோம். வந்ததுக்கப்புறமா அதை நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு ரிவ்யூ சொல்லலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட் வந்துருச்சுங்க. இது வந்து மீட் பேட்டிஸ் வச்சுருக்காங்க, நம்ம பர்கருக்கு வைக்கிற மாதிரி. கொஞ்சம் ரைஸு, சாலட், அப்புறமா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. சி வேணும்னு சொன்னதுக்கப்புறமா அப்புறம் இது மேபி இந்த எள்ளு, அப்புறமா காஞ்ச மிளகா, பூண்டு, அதெல்லாம் வந்து இவங்க அரைச்ச ஒரு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ம் வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து டெண்டர் அண்ட் ஜூஸியாகவும் இருக்குது. It's very good சாப்பிட்றதுக்கு. வெறும் அந்த பவுடரை மட்டும் சாப்பிட்டு பார்க்கலாம். சரியான காரம் இது. ஆக்சுவலாக பூண்டெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் பச்சை மிளகாங்க. தனி பச்சை மிளகா வரைச்சி வச்சு அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ம் நிறையா போட்டால் கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும், அந்த மாதிரி இருக்குது. எனிவே நம்ம சாப்பிடுவோங்க. சாப்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு மோட்டிவேஷன் மட்டும் வச்சு தான் இந்த சேனல் வந்து உயிர் வாழ போகுதுங்க. Until I see you in the next video, see you, bye bye, take care guys.